ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, என் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமே இல்லை, எனக்கு நல்லதே நடக்கலைன்றது தானே உன் ஆழ் மனசில் எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். என் அன்பு பிள்ளையான உனக்கு அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்கும்னு நீ நினைக்கிறியா? உனக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு யார் சொன்னது? இதோ நீயே எதிர்பாராத வகையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக தான் இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட சொன்னேன். இனிமே உனக்கு யாரு வந்து துணையா நிற்கணும், உதவி செய்யணும் அல்லது உனக்கு வழிகாட்டணுன்ற அவசியம் இல்லை. இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டதின் பலனாக எல்லாமே உன் வாழ்க்கையில தானாகவே சரியாக நடந்து நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான மகிழ்ச்சியான வாழ்க்கையும் உனக்கு அமையும். வாழ்க்கையில எதுவுமே நான் எதிர்பார்த்தது போல நடக்கவும் இல்லை, எனக்கு கிடைக்கவும் இல்லைன்னு தானே யோசிச்சு உன்னை துரதிருஷ்டசாலியாக நீ நினச்சிக்கிட்டு இருக்க. நீயாகவே தப்பா நினச்சி உன் மனசை கவலைப்படுத்திக்கிட்டீன்னா இந்த உலகத்துல எதுவும் மாற போறதில்ல. உண்மையிலேயே உனக்கான வாழ்க்கைக்கான மாற்றத்தை கொண்டு வரணும்னு நான் முடிவெடுத்துட்டு தான் உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் கொடுப்பதற்காக இந்த எண்ணை தொட சொன்னேன். முதல்ல உனக்கு நல்லது நடக்கணும் நீ நினச்சினா உன் மனசுல மாற்றத்தை கொண்டு வா. அதாவது எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை, எனக்கு நல்லதே நடக்காது, நான் என்ன நினச்சாலும் அது சரியாக வராதுன்னு எதிர்மறையாக சிந்திக்காம நான் நினச்சதை என் அப்பன் கருப்பன் நடத்தி கொடுப்பார்னு நம்பு. எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கு, நான் என்ன வேண்டுனாலும் என் பிரார்த்தனை நிறைவேறும், எனக்கு நல்லது நடக்கும்னு நீ முழுவதுமாக உன் மனசுல மாற்றமான நல்ல எண்ணங்களை கொண்டு வரும்போது அந்த எண்ணங்கள் தான் உனக்கான அதிர்ஷ்டத்தை உன்னை நோக்கி வரவழைக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. அதிர்ஷ்டங்கிறது என்ன? நினச்சது நடந்துட்டா அதிர்ஷ்டம். நினைக்காமலேயே பல நல்ல விஷயங்கள் வந்து வீடு வந்து கொட்டி கிடந்தாலும் அதுவும் அதிர்ஷ்டம். அவ்வளவுதானே? என் அன்பு பிள்ளையான உனக்கு இந்த அதிர்ஷ்டத்தை கூட நான் கொடுக்க மாட்டேனா நினைக்கிறேன். தைரியமாக இரு. இந்த வாழ்க்கைங்கிறது நான் உனக்கு அமைச்சு கொடுத்த வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையில நீ பயப்படும்படியும் கவலைப்படும்படியும் கஷ்டப்படும்படியும் எதுவுமே நடக்க விடமாட்டேன். எப்பவுமே நீ சந்தோஷமாக இருக்கணும் என் செல்லமே. கொஞ்சம் பொறுமையா மட்டும் இரு. எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனிமே வாழ்க்கையில என்ன இருக்கு, எதுவுமே மாறாது, எனக்கு நல்லதே நடக்காதுன்னு நீயாகவே உன்னை முடக்கி கொள்ளாதே. மனம் தளராம நீ தைரியமாக இருந்தீனா உன்னுடைய ஆசைகளும் எண்ணங்களும் அனைத்துமே கூடிய சீக்கிரம் நிறைவேறும். உன் வாழ்க்கையில நிச்சயமாக நீ விரும்பிய நிலையை அடைவாய். இந்த கருப்பசாமி உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். நீ எதையாவது யோசிக்காம அவசரப்பட்டு கோபப்பட்டு பேசுறத கொஞ்சம் குறைச்சிக்கோ. எல்லாத்தையும் நல்லா யோசிச்சுட்டு எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசவே கூடாதுன்றதையும் புரிந்து நடந்து கொள்ளும்போது உறவுகள் எப்போதும் உனக்கு நிலைச்சு நிற்பார்கள் என் செல்லமே.
ஏன்னா உனக்கு முதல்ல பேச தெரில. அவசரப்பட்டு மனசுல பட்டதை ரொம்ப யதார்த்தமா வெளிப்படையா நீ பேசினாலும் அதை கேட்குறவங்க தப்பான விதத்துல உன்னை தப்பான ஆளாகவும் பொறாம பிடிச்சவன் கெட்டெண்ணம் பிடிச்சவன்ற விதத்திலும் நினைக்கிறாங்க. அதனால பேசும் வார்த்தைகளை ஒரு முறைக்கு இருமுறை மனசுல யோசிச்சு நம்ம சொல்ற விஷயம் சரியா போய் சேருமான்னு யோசனையோட சரியாக பேசு. அதுக்காக நீ பயப்படுன்னு நான் சொல்லலை. கவனமா இருந்தாலே போதும், எந்த வார்த்தையும் தப்பா போய் சேராது. ஏன்னா இந்த உலகத்துல நீ என்னதான் நல்லதையே சொன்னாலும் உன்னால பயன் கிடைக்கும்னா உன்னை நல்லவன்னு சொல்லுவாங்க. ஆனா உன்னால எந்த பயனும் இல்லை, உன்னால அவங்களுக்கு எந்த காரியமும் நடக்க போறது இல்லைன்னா நீ எவ்வளவு நல்லவனாக வல்லவனாக அமைதியானவனா பொறுமையானவனா இருந்தாலும் உன்னை கெட்டவன் தான் இந்த உலகம் சொல்லும். ஏன்னா இதுதான் இந்த மனிதர்களின் குணம். எல்லாரும் உன்னை பொறுமையா இருக்க சொல்லுவாங்க. ஆனா உன் மனசுல எவ்வளோ கஷ்டம், வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா அது இருக்கோ இல்லையோ, நீ பொறுமையாக இருப்பதுதான் உனக்கு நல்லதாக இருக்கும் என் செல்லமே. இப்ப என்ன, உன் வாழ்க்கையில கஷ்டமும் பிரச்சனைகளும் உன்னை ஆட்டி படைக்குது. அதுக்காக நீ பொறுமையாக இருந்தா எல்லாம் சரியாயிருமான்னு யோசிக்கிறியா? நீ பொறுமையா இருந்தீனா உனக்கு பதிலாக அந்த வேலையை நான் செஞ்சு முடிப்பேன். அதாவது உன் கஷ்டத்துக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணமான விஷயத்தை உன்னை விட்டு நான் விலக்கி வைப்பேன்னு சொல்றேன். அது மட்டும் இல்லை, உன்னை காயப்படுத்தியவங்களும் உன்னை அவமானப்படுத்தி பேசினவர்கள் மத்தியில நான் உன்னை தெளிவாக உயர்வாக வாழ வைப்பேன். உன்னை காப்பாத்த இந்த கருப்பசாமி நான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. உனக்காக நான் இருக்கேன்றத நீ அடிக்கடி மறந்து போறதால தானே உன் பிரச்சனைகளை பெருசாக நினைச்சு வருந்துகிறாய். உன்னை பத்தி எப்பவுமே யோசிக்கக்கூடிய உன் அப்பன் கருப்பன் நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை கொடுப்பேன். சும்மா பதட்டப்படாம பயப்படாம கவலைப்படாம நான் உனக்கு துணையா இருக்கேன்னு நம்பு. இன்னும் இன்னும் நீ செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் உன் வாழ்க்கையில புதிய வெற்றிகளை பார்ப்பாய். உன் வாழ்க்கையே இன்பம் நிறைஞ்சதாக மாறப்போகுது. நீ எந்த பலனையும் எதிர்பார்த்து என்னை வணங்கலான்னு எனக்கு தெரியும். என்னை உனக்கு துணையாக தோழனாக தெய்வமாக நினச்சி நீ கருப்பசாமி கருப்பசாமி அப்பா அப்பான்னு வணங்கும் போது நானும் அந்த பொறுப்புல இருந்து உனக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் விஷயங்களையும் செய்யணும்னு எனக்கு தெரியும். அதனால தான் இப்போது உனக்கு நல்லது செய்ய உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்லமே.